சிவாஜியின் கொட்டத்தை அடக்க ஷாயிஸ்தா கான் என்ற திறமை வாய்ந்த தளபதியை தட்சிண பிரதேசத்திற்கு கவர்னராக அனுப்பினார். ஷாயிஸ்தா கான் தலைமையில் கிளம்பி வந்த பெரும்படை பூனே நகருக்குள் வெற்றிகரமாக நுழைந்து அங்கே இருந்த சிவாஜியின் கோட்டையை கைப்பற்றி கல்யாண் மாவட்டத்திலிருந்த மராட்டிய படையை விரட்டியடித்தது. உடனே பிஜப்பூரில் நல்லதொரு பதவி வகித்து வந்த தன் தந்தையின் உதவி கோரினார் சிவாஜி. அவர் மூலம் பிஜப்பூருடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார். மொகலாயர்களிடம் அச்சம் கொண்டிருந்த ஷியா ராஜ்யமான பிஜப்பூருக்கும் சிவாஜி தேவைப்பட்டது வேறு விஷயம். இதைத் தொடர்ந்து தன் முழு பலத்தையும் மொகலாயர்கள் பக்கம் திருப்பினார் சிவாஜி. ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி மூன்று ஏப்ரல் பதினைந்தாம் தேதியன்று சிவாஜியின் அதிரடி நடவடிக்கை நம்பர் டூ வெற்றிகரமாக நிறைவேறியது. நடுநிசி பூனே கோட்டைக்குள் ஷாயிஸ்தா கான் ஏகப்பட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகளுடன் தங்கியிருக்க, வெளியே பூனைகளைப் போல சத்தம் போடாமல் வந்த சிவாஜியும் அவரது வீரர்களும் சுவரில் துவாரம் ஏற்படுத்தி நுழைந்தார்கள். உப்பரிகை வழியாக அரண்மனைக்குள் குதித்து ஷாயிஸ்தா கான் படுக்கை அறைக்குள் புகுந்து மொகலாய கவர்னரின் மகனான அபுல்ஃபத் என்ற இளைஞரையும் மற்றும் ஏராளமான மெய்க்காவலர்களையும் தீர்த்து கட்டினார்கள். ஷாயிஸ்தா கானின் தலைக்கு மேல் வந்த ஆபத்து அவருடைய வலதுகை கட்டை விரலோடு போயிற்று. வந்த மராட்டியர்கள் அவருடைய கட்டை விரலை வெட்டி கொண்டு போய்விட்டார்கள். இந்தியாவின் பல பகுதிகளில் மக்கள் அட என்று சிவாஜி பற்றி பேச ஆரம்பித்து விட்டது இந்த நிகழ்ச்சிக்குப் பிறகுதான். எட்டு மாதங்கள் கழிந்தன. திடீரென்று சிவாஜியின் படை மொகலாய ஆளுகைக்கு உட்பட்ட மிக முக்கிய துறைமுகங்களில் ஒன்றான சூரத் நகரை கபளீகரம் செய்தது. மராட்டிய படை உள்ளே நுழைந்த உடனேயே பீதியடைந்த மொகலாய வைஸ்ராய் இனாயத் கான் ஓட்டமெடுத்தார். சூரத் நகரை சிவாஜியின் வீரர்கள் சூறையாடினார்கள். ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள செல்வம் சிவாஜியின் வசம் வந்தது. மொகலாயர்களின் நேரடி ஆதிக்கத்தில் இருக்கும் முக்கியமான ஒரு நகரை கைப்பற்றிக் காட்டினால்தான் அவுரங்கசீப்பின் சக்தி, படைபலம் எதுவும் தனக்கு ஒரு பொருட்டல்ல என்பதை வடக்கே எல்லோரும் தெரிந்து கொள்வார்கள். நினைத்த மாத்திரத்தில் ஆட்டுக்கூட்டத்திற்குள் நுழையும் புலியைப் போல எதையும் மராட்டியப் படையால் சாதிக்க முடியும் என்பதையும் மொகலாய அரசு புரிந்து கொண்டு ஒவ்வொரு நிமிடமும் பீதியோடு வாழ வேண்டும் என்பதுதான் சிவாஜியின் நோக்கமாக இருந்தது என்கிறார் வரலாற்று ஆசிரியர் ஒருவர். எத்தனையோ தேர்ந்த எதிரிகளை சமாளித்து வெற்றி கண்டவரான ஆலம்கீர் சிவாஜியின் பாய்ச்சலைக் கண்டு கலங்கிப் போய்விடவில்லை. மராட்டிய புலியை பிடிக்க ராஜதந்திரத்திலும் போர் தந்திரத்திலும் தேர்ந்த நீண்ட அனுபவம் வாய்ந்த ஜெய்சிங் என்ற முதிர்ந்த சிங்கத்தை அனுப்பினார்.
மொகலாயப் படையின் பிரதம சேனாதிபதியான இந்த ராஜபுத்திர வீரர் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் வகுத்த வியூகம் வெற்றிகரமாக செயல்பட்டது. சிவாஜியின் புரந்தர் கோட்டையை முற்றுகையிட்டு கைப்பற்றினார் ஜெய்சிங். மொகலாய தாக்குதலில் கோட்டை தளபதி பாஜி தேஷ்பாண்டேயும் முன்னூறு மாவல்லி வீரர்களும் உயிரிழந்தனர். Delhi படையின் இன்னொரு பகுதி ஆங்காங்கே பாதைகளை மறித்து தொடர்ந்து தாக்குதல்களை நிகழ்த்தி சிவாஜியின் நிர்வாகமே இயங்காமல் செய்தது. ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஜெய்சிங்கும் சிவாஜியும் சமாதான பேச்சுவார்த்தைகள் நடத்தினார்கள். புரந்தர் உடன்படிக்கையில் இருவரும் கையெழுத்திட்டனர். இதன்படி சிவாஜி தன்னுடைய இருபத்து மூன்று கோட்டைகளை Delhi பாதுஷாவிற்கு விட்டுக் கொடுக்க நேர்ந்தது. சிவாஜியிடம் மிச்சமிருந்தது பன்னிரண்டு கோட்டைகள்தான். அவுரங்கசீப்புடன் சிவாஜி நட்பாகப் போக வேண்டும், Delhi க்கு வந்து பாதுஷாவை சந்திக்க வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தி தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார் ஜெய்சிங். Delhi யில் உங்கள் உயிருக்கு நான் உத்தரவாதம் என்று வாக்குறுதியும் தந்தார். கடைசியில் Delhi க்குச் சென்று பாதுஷாவை சந்திக்க ஒப்புக்கொண்டார் சிவாஜி. Delhi க்குச் சென்று பாதுஷாவை சந்திக்க வேண்டிய அத்தியாவசியம் எதுவும் சிவாஜிக்கு கிடையாது. பிறகு ஏன் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பது குறித்து வரலாற்று ஆசிரியர்கள் வியக்கிறார்கள். ஒரு ஆர்வம் காரணமாக தலைநகரையும் அவுரங்கசீப் தர்பாரையும் சக்கரவர்த்தியின் செல்வாக்கையும் பலத்தையும் நேரடியாக பார்க்க சிவாஜி விரும்பியிருக்கலாம் என்கிறார் ஒருவர். தன் ஒன்பது வயது மகன் சாம்பாஜியுடன் ஆக்ராவிற்கு சிவாஜி சென்றபோது பாதுஷாவின் பிறந்த நாள். தர்பாரில் ஏகக் கூட்டம். சிற்றரசர்களும் வெளிநாட்டு தூதுவர்களுமாக அரசவை ஏக ஆர்ப்பாட்டமாக காணப்பட்டது. ஒரு மூலையில் நிற்க வைக்கப்பட்ட சிவாஜியை யாரும் கண்டுகொள்ளவில்லை. சிவாஜி வந்திருக்கும் தகவல் பாதுஷாவிடம் தெரிவிக்கப்பட்டபோது பாதுஷா லேசாக தலையசைத்ததோடு சரி. மராட்டிய தலைவரின் ரத்தம் சூடாகிக் கொண்டிருந்தது. பிறகு கோபம் வெடித்தது. கூட்டத்திலிருந்து வெளிப்பட்டார் சிவாஜி. பாதுஷாவை நேரடியாகப் பார்த்து, நான் இங்கு நடத்தப்படும் விதம் எனக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளிக்கிறது. நான் யார் என்பது உங்களுக்கெல்லாம் தெரிந்தும் என்னை வெகுநேரமாக நிற்க வைத்து அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். இதை என்னால் சகித்துக் கொள்ள முடியாது என்று சிவந்து கலங்கிப் போன கண்களுடன் உணர்ச்சி வயப்பட்டு உரத்த குரலில் அவர் ஆட்சேபிக்க அத்தனை பேர் கவனமும் அவர் பக்கம் திரும்பியது.
தர்பாருக்கு வரும் சிற்றரசர்களுக்கு பாதுஷாவால் சம்பிரதாயப்படி போர்த்தப்படும் பொன்னாடை எடுத்து வரப்பட தேவையில்லை என்று மறுத்துவிட்டு, என்னை கொல்லுங்கள், என் தலையைச் சீவித் தள்ளுங்கள், கவலையில்லை, நான் உயிர்விடத் தயார் என்றெல்லாம் குரல் எழுப்பிக் கொண்டே அரசவையிலிருந்து வெளியேறினார் சிவாஜி. எல்லோரும் திகைத்துப் போய் காட்சியளித்தனர். அவுரங்கசீப் முகத்தில் கோபம் லேசாகத் தெரிந்தது. மற்றபடி எந்த உணர்ச்சியையும் வெளிப்படையாகக் காட்டவில்லை பாதுஷா. நினைத்திருந்தால் ஆலம்கீர் அங்கேயே சிவாஜியை கைப்பற்றி தலையை சீவியிருக்க முடியும்தான். ஆனால் சில அரசர்களைப் போல விசாரணை என்றெல்லாம் எதுவும் நடத்தாமல் கொள்ளாமல் யார் தலையும் சீவியதில்லை அவுரங்கசீப் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். போர்க்களம், பட்டத்து விரோதிகள் என்பது வேறு விஷயம். மற்றபடி எதுவும் சட்டப்படி நடந்தாக வேண்டும் சக்கரவர்த்திக்கு. கூடியிருந்த பல பிரபுக்கள் பதைபதைப்புடன் அரியணை அருகே நெருங்கி, இந்த மராட்டிய வீரர் செய்தது மிகவும் அநாகரிகமான செயல். தாங்கள் எத்தனை பெருந்தன்மையோடு நடந்து கொண்டீர்கள். அந்த காட்டு மிருகத்திற்கு தாங்கள் தண்டனை வழங்காவிட்டால் நாளைக்கு யார் எதை வேண்டுமானாலும் தர்பாரில் பேசலாம் என்று துணிச்சல் வந்துவிடும். பாதுஷா, இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று தூபம் போட்டார்கள். சரி என்று சக்கரவர்த்தி விரல் சொடுக்க மறுகணம் சிவாஜியை தூக்கி ஆக்ரா கோட்டையில் சிறையில் அடைத்து விட்டார்கள். ஆக்ரா சிறையில் முக்கியமான அரசியல் நிகழ்ச்சி என்பதால் சிவாஜியின் Delhi பிரவேசம் பற்றி விவரமான குறிப்புகள் வரலாற்றிலிருந்து தெரிய வருகின்றன. சிவாஜி மகன் சாம்பாஜியுடன் இருநூறு பேர் அடங்கிய குழு ஒன்றும் Delhi க்குச் சென்றது. மெய்க்காவலர்களான நூறு பேர் குதிரைகளில் அணிவகுத்துச் செல்ல, அவர்கள் பின்னால் ஒரு காலாட்படை பிரிவினர் ஒரு நட்பு உணர்வுக்காக துருக்கிய வீரர்கள் அணியும் தொப்பிகள் அணிந்து சென்றனர். அவர்கள் கைகளில் ஆரஞ்சு வண்ணக் கொடிகள் தகதகத்தன. அழகிய ஒரு பல்லக்கில் சிவாஜி, அவரைத் தொடர்ந்து பல்லக்குகளில் அவர் மகனும் சில பிரபுக்களும் சென்றனர். சிவாஜி பயணித்த பல்லக்குக்கு முன்னால் கொடி பறக்க கம்பீரமாகச் சென்றது ஒரு அலங்கார ஆண் யானை. பல்லக்குகளின் பின்னால் இரு யானைகள் ஒளிவீசும் அம்பாரிகளோடு சென்றன. சிவாஜி அவ்வளவு உயரமில்லை. அப்படி ஒன்றும் கட்டுமஸ்தான தோற்றமும் கிடையாது. மெலிதான சிறுத்தை போன்ற உடற்கட்டு கொண்டிருந்தார் அவர். நல்ல சிவந்த நிறம், எதிராளியின் உடலைச் சிலிர்க்க வைக்கும் தீட்சண்யம் மிக்க பார்வை. அரச உடை எதுவும் அணியத் தேவையில்லை. பார்த்த மாத்திரத்தில் ராஜவம்சத்தைச் சேர்ந்த பெரும் தலைவர் என்று யாராலும் சொல்ல முடியும். வரலாற்றுப் பக்கங்கள் சிவாஜியையும் அவர் பயணத்தையும் இவ்வண்ணம் விவரிக்கின்றன.
ஆகவே தான் நாடாளப் பிறந்தவன் என்ற திட்டவட்டமான எண்ணம் கொண்டிருந்த இந்த மராட்டிய வீரர் Delhi தர்பாரில் தன்னை அலட்சியப்படுத்திய உடனே கோபத்துடன் வெடித்ததில் வியப்பில்லைதான். ஆக்ரா சிறையில் மகன் சாம்பாஜியோடு அடைக்கப்பட்டாலும் கலவரப்படாமல் ஒவ்வொரு காயையும் கச்சிதமாக நகர்த்தினார் சிவாஜி. முதல் கட்டமாக தன்னுடன் வந்தவர்களை பரிவாரத்தோடு ஊர் திரும்பச் சொன்னார். அதற்கு முன் சிறையிலிருந்து சற்று வெளியே அழைத்துக் கொண்டு வரப்பட்ட ஒரு சமயத்தில் உரத்த குரலில், எனக்கு உதவியாக யாரும் வேண்டாம், எல்லோரும் ஊர் திரும்புங்கள், நான் தனியாக இங்கு சிறையிலே உயிர்விடத் தயார் என்று உணர்ச்சிகரமாக ஓர் உரையும் நிகழ்த்தினார். பிறகு பாதுஷாவுக்கும் மற்றவர்கள் ஊர் திரும்ப அனுமதி கேட்டு ஒரு கடிதம் எழுதினார். பரிவாரம் என்ன இங்கே வேண்டிக் கிடக்கிறது, தனியாகவே சிவாஜி தவிக்கட்டும் என்று அவுரங்கசீப் நினைத்தாரோ என்னவோ, உடனே அனுமதி வழங்கினார். சிறைப்பட்ட வினாடியிலிருந்து இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று முடிவு கட்டிவிட்டார் சிவாஜி. பரிவாரத்தை திருப்பி அனுப்பிவிட்டு தனியாக தப்பிப்பதுதான் சுலபம். தான் மட்டும் தப்பிப்பது வேறு விஷயம். மற்றவர்கள் பணைய கைதிகளாக பாதுஷாவிடம் மாட்டிக்கொண்டால் ஆபத்து. இப்படி ஓடியது சிவாஜியின் சிந்தனை. மறுபடியும் பாதுஷாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பினார் சிவாஜி. என்னை விடுதலை செய்தால் காசிக்குச் சென்று எஞ்சிய வாழ்நாளை சந்நியாசியாக கழிக்கிறேன் என்று. முஸ்லிம் சந்நியாசியாக மாறி இங்கேயே நீங்கள் தங்கலாமே, உங்கள் வசதிகளை கவனித்துக் கொள்ள ஆட்கள் போடுகிறேன் என்று பாதுஷாவிடமிருந்து பதில் வந்தது. என் கோட்டைகளையெல்லாம் தங்களுக்கு விட்டுத் தந்து விடுகிறேன். சக்கரவர்த்திக்கு அடங்கி நடக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் சென்று ஆணையிடாமல் என் தளபதிகள் கோட்டைகளை முகலாய அதிகாரிகளிடம் ஒப்படைக்க மாட்டார்கள். நான் ஊருக்குத் திரும்பி அவர்களிடம் நேரடியாக விளக்கினால்தான் எல்லாம் நடக்கும் என்று அவுரங்கசீப்புக்கு சிவாஜியிடமிருந்து ஒரு கடிதம் போனது. சக்கரவர்த்தி ஏமாறத் தயாராக இல்லை. ஏன் இவர் மெனக்கெட்டு ஊருக்குப் போக வேண்டும்? கைப்பட கடிதம் எழுதி அனுப்பினால் தளபதிகள் கேட்க மாட்டார்களா என்று மறுத்துவிட்டார் அவுரங்கசீப். மூன்று மாதங்கள் ஆக்ரா சிறையில் இருந்த சிவாஜி திடீரென்று ஒரு வாரம் வயிற்று வலியால் பீடிக்கப்பட்டது போல் நடித்தார். பிறகு உடல்நிலை சற்று தேறியவுடன் ஏழை சந்நியாசிகளுக்கு பழங்கள் விநியோகிக்க வேண்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்தார். அனுமதி தரப்பட்டது. ஒரு வாரத்திற்கு ஒவ்வொரு நாளும் மாலை நேரம் கூடைகளில் பழங்கள் வெளியே சென்றன. ஆரம்பத்தில் கூடைகளை சோதனையிட்ட காவலர்கள் பிறகு சரி சரி போ என்று அமர்ந்த இடத்திலிருந்து கொண்டே குரல் கொடுக்க, ஒரு மாலை பொழுது வெளியே போன கூடைகளில் பழங்களுக்குப் பதில் சிவாஜியும் மகனும் உட்கார்ந்து கொண்டு தப்பிவிட்டது அவர்களுக்குத் தெரியாது.
திட்டம் போட்டு பறவைகள் பறந்துவிட்ட செய்தி கேட்ட அவுரங்கசீப் சற்று ஆடித்தான் போய்விட்டார். தன் கடைசி காலத்தில் இந்த நிகழ்ச்சி பற்றி, ஒரு கணம் கவனக்குறைவால் அலட்சியத்தால் நேர்ந்த தவறு வாழ்நாள் பூராவும் என்னை பாதித்தது. அந்த மோசமான பேர்வழி சிவாஜி தப்பித்ததற்கு நான் தான், என் அலட்சியம்தான் காரணம். அதனால் இந்த மராட்டியர்களோடு கடைசி வரை போராடும்படியாக நேர்ந்துவிட்டது என்று மிகவும் வருத்தத்துடன் குறிப்பிட்டிருக்கிறார் பாதுஷா. சிவாஜி தப்பிய உடனே நாடெங்கும் முகலாய காவல் அதிகாரிகள் உஷார்படுத்தப்பட்டனர். சிவாஜியை பிடிப்பதற்கு குதிரைப்படையினர் அனுப்பப்பட்டனர். ஆனால் காவி உடையணிந்து விரித்த தலைமுடியுடன் உடலில் சாம்பலை பூசிக்கொண்டு ஒரு சந்நியாசி போன்ற மேக்கப்புடன் போய்க் கொண்டிருந்த சிவாஜியை யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. வழியெங்கும் முகலாய காவல் அதிகாரிகள் தன்னை எதிர்பார்த்துக் கொண்டிருப்பார்கள் என்று கணக்கு போட்ட சிவாஜி நேரடியாக மகாராஷ்டிரம் செல்லும் ரூட்டை தவிர்த்து அலகாபாத், காசி, கயா, தெலுங்கானா என்று சுற்றி வளைத்துக் கொண்டு ஆந்திரம் வழியாக புனேவுக்கு வெற்றிகரமாக திரும்பினார். அவரை பார்த்தவுடன் மராட்டிய மக்கள் குதூகலத்தின் உச்சிக்குப் போய் மகிழ்ச்சியுடன் கூத்தாடினார்கள். தன் பயண வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத மகன் சாம்பாஜியை மதுராவில் ஒரு மராட்டிய பிராமணரிடம் ஒப்படைத்துவிட்டு சிவாஜி வரவேண்டி வந்தது. மகன் பூனேக்கு வந்து சேர்ந்தது பிற்பாடுதான். தான் தப்பித்தது குறித்து அவுரங்கசீப் எக்கச்சக்கமான கோபத்தில் இருப்பார் என்பதை புரிந்து கொண்ட சிவாஜி மூன்று ஆண்டுகள் மொகலாயர்களிடம் எந்த வம்புக்கும் போகவில்லை. கோபம் குறைந்து சற்று அமைதியடைந்த அவுரங்கசீப் சிவாஜி ராஜா என்று அழைக்கப்படுவதை அங்கீகரிக்கவும் செய்தார் என்றால் பார்த்துக் கொள்ளலாம். ஆயிரத்து அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவுரங்கசீப் இந்து கோயில்கள் இடிப்பு திட்டத்தை முழு மூச்சோடு செயல்படுத்தவே மீண்டும் போர்க்கொடி உயர்த்தினார் சிவாஜி. ஆயிரத்து அறுநூற்றி எழுபதில் சூரத் நகரம் கைப்பற்றப்பட்டு இரண்டாவது முறை மராட்டிய படையால் சூறையாடப்பட்டது. இந்த முறை கிடைத்தது நூற்றி முப்பத்தி இரண்டு லட்ச ரூபாய் மதிப்புள்ள செல்வம். அதைத் தொடர்ந்து திரும்ப திரும்ப தாக்குதல் நடத்தி மொகலாயர் வசம் போயிருந்த தன் கோட்டைகள் எல்லாவற்றையும் மீண்டும் கைப்பற்றிக் கொண்டார் சிவாஜி. வடக்கே மொகலாய ஆட்சிக்குட்பட்ட எல்லைகளுக்குள்ளும் மராட்டிய படைகள் புகுந்து கெரில்ல தாக்குதல்கள் நிகழ்த்தின. ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்தி இரண்டில் இனி மராட்டிய அரசுக்கு சூரத் நகரம் கப்பம் கட்ட வேண்டும் என்று சிவாஜி ஆணை பிறப்பிக்கும் அளவிற்கு நிலைமை மொகலாயர்களுக்கு மோசமானது.
தொடர்ந்து இரு தரப்பிற்கும் சில நேரடி யுத்தங்களும் நடந்தன. வல்லமை படைத்த முகலாயத் தளபதிகள் சிவாஜியிடம் தொடர்ந்து தோற்றுப் போனார்கள். இதற்கெல்லாம் நடுவில் வடமேற்கே ஆப்கானியர்களின் தொல்லையும் அவுரங்கசீப்பை சிரமப்படுத்தி வந்தது. முகலாயப் படையின் ஒரு பெரும்பகுதியை ஆப்கானிஸ்தான் எல்லைக்கு அனுப்ப வேண்டி வந்தது. மொத்த படையாலேயே சிவாஜியை சமாளிக்க முடியாமல் போக, மிச்ச படையை பாதுஷா அனுப்பி என்ன செய்ய? ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் தேதி மந்திரங்கள் முழங்க, வான வேடிக்கைகள் ஒளி கூட்ட, கோலாகலமான விழாவில் சத்ரபதி என்ற பெயருடன் முடிசூட்டிக் கொண்டார் சிவாஜி. விழாவுக்கு ஆங்கிலேய, பிரெஞ்சு பிரதிநிதிகள் கூட வருகை தந்து பரிசளித்து விட்டுச் சென்றார்கள். சிவாஜி தரித்த ராஜ உடையும் போர் வாளும் அஃப்சல் கானை கொல்லப் பயன்படுத்திய புலிநகமும் பூனேயில் சதாரா மியூசியத்தில் இருப்பதை இன்றைக்கும் காணலாம். இதற்கெல்லாம் பிறகும் சிவாஜி தலைவலி அவுரங்கசீப்பிற்கு நீடித்தது.